திருப்பள்ளிஎழுச்சி பாடல் எண் 7. அது பழச்சுவையென அமுதென அறிதல் கரிதென எளிதென அமரரும் அறியார். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் மதுவளர் பொழில் அது ருவித்ர கோசமங்கையுள்ளாய் திருப்பெருந்துறை மன்னா எது எமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பரம்பொருளானது நீ. இறைவன் தேவர்கள் அனுபவத்துக்கு அப்பாற்பட்டவன். பழச்சுவையென அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார் என்றார். தம்முன் இறைவன் தோன்றியதேயன்றி அவனே என்று உணரும்படியும் எழுந்தருளினான். இது அவன் திருவுரு இவனவன் எனவே எங்களை ஆட்கொண்டு இங்கு எழுந்தருளும் என்றார். எங்களை ஆண்டு கொண்டு இங்கு எழுந்தருளும் என்பதை இங்கு எழுந்தருளி எங்களை ஆண்டு கொள்ளும் என மாற்றி பொருள் விளக்கம் தந்திருக்கிறார். இறைவன் கட்டளைப்படி நடப்பதே அடியவர்களுக்கு முறை. எது எமை பணிகொள்ளும் ஆறு அது கேட்போம் என்றார். தமக்கென விருப்பமும் பணிவும் இல்லை. இறைவன் தேவர்கள் காட்சிக்கு அரியவன், அடியவர் காட்சிக்கு எளியவன் என்று இந்த பாடலின் கருத்தை தெளிவாக்கியுள்ளார் மாணிக்கவாசகர்.